வணக்கம் சார், எப்படி இருக்கீள் சார்?
வணக்கம், நல்லா இருக்கேன்.
இன்றைய கேள்வி, சிவன் அம்சத்தில் பிறந்தவர்கள் யாரா சார் இருக்க முடியும்?
பொதுவாகவே நீங்கள் கோத்திரம்னு கேட்டால்னா எல்லாரும் ஒரு கோத்திரம் சொல்லுவாள். நீங்கள் பார்த்துருந்தெல்லாம் தெரியும். அதாவது விஷ்ணு கோத்திரம்னு சொல்லுவாள், சிவகோத்திரம்னு சொல்லுவாள், மகரிஷிகளுடைய பேர் சொல்லுவாள். இந்த மகரிஷிகளுடைய பேர் காஷிப, குத்ச வசிஷ்ட கௌதம காஷ்யப அங்கரீஷ ரிஷின்னு சொல்லிட்டு சப்த ரிஷிகளுடைய பேர்களை கோத்திரமாக சொல்லுவோம். அதில் சிவகோத்திரம் என கோத்திரம் ரிஷிகளுடைய பேர் தெரியாதோ, ரிஷிகளுக்கு தலைவர் யாரு? சிவபெருமான். அப்போ சிவகோத்திரம் அப்படின்னு பேர் உண்டு. இவ சிவாம்சம் கொண்டவர்கள். யாரெல்லாம் சிவனை வழிபடுகிறார்களோ அவர்களுக்கு சிவாம்சம்னு பேர். இந்த சிவாம்சம் மட்டும் முகத்துல தேஜஸ்வியா வந்துடுத்து அப்படின்னு சொன்னா அவளுக்கு வேற எதுவுமே கிடையாது. சில பேர்த்துடைய முகம் பார்த்துட்டோம்னா அவ்வளோ சிறப்பாக இருந்துட்டு இந்த தேஜஸ்வி மறக்க முடியாது. அவளை பார்த்தாலே மறக்க முடியாது. அவளுடைய இறைவனுடைய படைப்பு மாதிரி. நீங்கள் நல்லா கவனித்து பார்த்தீங்கன்னா நாட்டியம், இசை, இதில் வந்து இந்த கர்நாடக ஒரு வாத்தியம் இருக்குது. அந்த வாத்தியத்தை வந்து மனசார லயச்சு பண்ணுறவாளுடைய முக தேஜஸே வித்தியாசமாக இருக்கும். அதே போன்று கோயிலில் பூஜை பண்ணி சிவாச்சாரியார்கள் வைதீகம் பண்ணி மந்திரத்தை இந்த பாடசாலையில் படிக்கக்கூடிய குழந்தைகளுடைய முகத்தை பார்த்தாலே தேஜஸ்வியாக தெரியும். இன்னொரு ரகசியம் சொல்கிறேன், சபரிமலைக்கு மாலை போட்டிருப்பான். அப்படி சபரிமலைக்கு மாலை போடும்போது அந்த முகத்தை பார்த்தேன்னா தெரியும், அப்படி ஒரு தேஜஸ்வியாக இருக்கும். அவரே தான் இருக்கும், ஆனால் ஒரு தேஜஸ்வியாக இருக்கும். ஓம் சக்திக்கு மாலை போட்டிருப்பா, அப்படி முகம் தேஜஸ்வியாக இருக்கும். இப்படி அந்த தெய்வாம்சம் முகத்தில் வந்துடுத்து அப்படின்னு சொன்னாலே அது சிவாம்சம், சிவகலைன்னு சொல்லுவாள். அது சிவாம்சம் பொருந்தினது, சிவகலையாக இருக்கும். அந்த சிவகலை வந்துடுத்து அப்படின்னு சொன்னால் அதில் ரொம்ப அழகான மந்திரம், தேஜோசி ஓஜோசி சகஜோசின்னு சொல்கிற மாதிரி அந்த தேஜோமயோசி, அப்படி அப்படி தேஜம் முகத்தில் அவ்வளோ தேஜஸ் வந்து வந்துடுங்கிறது தான் உண்மை.
இப்ப நீங்க சுண்டு விரல்ல மருதாணி வைக்கிறீங்க இல்லையா, இது வந்து கமெண்ட்ல கேட்ட கொஸ்டின். எதனால பர்டிகுலரா சுண்டு விரல்ல மருதாணி வைக்கிறேன், அதை எங்களுக்கு சொன்னா நாங்களும் பயன்படுத்துவோமே.
கண்டிப்பாக இதை வந்து சொல்லணும். என்ன அப்படின்னு கேட்டீங்கன்னா, சுண்டு விரலில் ஏன் வந்து நம்ம வந்து இந்த மருதாணி வைக்கிறோம் அப்படிங்கிறத கண்டிப்பாக சொல்ல மாட்டேன். நீங்கள் வச்சு பாருங்கோ, அதுக்கப்புறம் தான் அதோடைய ரகசியம் தெரியும். ஏன்னா நான் இருக்கக்கூடிய எல்லா நிகழ்ச்சிகள்லேயும் அத்தனை நிகழ்ச்சிகள்லையும் கேட்கக்கூடிய கேள்வி தான், சார் நீங்கள் வந்து சுண்டு விரலில் மட்டும் வச்சு இங்கே மட்டும் வைக்கிறீங்க ஏன் ஏன்? இதில் ஒரு ரகசியம் இருக்குது.
இந்த ரகசியத்தை வந்து எங்கள் வீட்டில் என்னோடய அம்மா கேட்டாச்சு, என்னோட தெரிஞ்சவா கேட்டாச்சு, வீட்டில் இருக்கிறவா அத்தனை பேரும் கேட்டா. அதில் ஒரு ரகசியம் இருக்குது. நீங்கள் வைத்து பாருங்கள், நீங்கள் ஏதாவது வேண்டி பாருங்க, வச்சு பாருங்கள், கண்டிப்பாக உங்களுக்கு புரியும். பாருங்கள், எல்லா விஷயத்தையும் நான் சொல்லி கொடுத்துட்டேன். பூஜையை சொல்லி கொடுக்குறேன். ஃபஸ்ட்டு ஃபஸ்ட்டு நான் ஆன்மீக தகவல் ஆரம்பிக்கும் போது இவர் எதுக்கு இந்த பூஜையெல்லாம் டிவியில் சொல்லின்னு இருக்காருன்னு அத்தனை பேரும் கேட்டாங்க. இன்றைக்கி நீங்கள் நிகழ்ச்சி எடுத்து பாருங்கள், எல்லாரும் ஆன்மீக தகவல் சொல்லாமல் எதுவுமே கிடையாது. இன்றைக்கி அஸ்ட்ராலஜி எல்லாம் மறந்து போயிடுது. பட் பூஜை புனஸ்காரங்களை பற்றி தான் எல்லாருமே சொல்லின்னு இருக்கா இல்லையா? பூஜை புனஸ்காரங்களை படிக்கணும் ஃபஸ்ட்டு. அதுக்குன்னு ஆகம விதி இருக்குது. கோயில் அர்ச்சகர் சிவாச்சாரியார்கள் கூட பேசணும். நம்ம நினைச்சதெல்லாம் சொல்லப்படாது இல்லையா? அப்போது நான் இந்த ஒரு விஷயத்த சொல்லியிருக்கேன்னா இதில் நிறையா அர்த்தம் இருக்குது. நீங்கள் ஏதாவது வேண்டிட்டு வச்சு பாருங்க, உங்களுக்கு நிறையா புரிய வரும். நிறையா அர்த்தங்கள் இதில் இருக்குது. அதனால் இந்த ரகசியத்தை வந்து நீங்கள் அனுபவித்து அது பார்த்தா தான் உங்களுக்கு அது தெரியும். அதனால் நீங்கள் இதை முயற்சி பண்ணி பாருங்கள்.
சரி சார், இப்போ நீங்க வந்து அதை வைப்பதற்கான ரகசியம் என்ன அப்படின்றத சொல்லல. ரெண்டு கையில, இடது கையா வலது கையா, எந்த விரல்ல வைக்கலாம், பர்டிகுலரா என்ன வேண்டின்னு வைக்கலாம்?
எனக்கு மட்டும் கடவுள் 4 கை கொடுத்தாலும்னா 4 கையிலையும் வச்சுருவேன். 2 விரல் சுண்டு விரல், அடுத்து ரெண்டு கையிலையும் வைக்கிறது தான் சிறப்பாக இருங்க. நான் மருதாணி அந்த வச்சது கூட அந்த உங்களுக்கு தெரியும், கொஞ்ச நாள் ஆயிடுச்சுன்னா அப்படியே இது அழிஞ்சு கடைசியில் இது வந்து பாருங்கள், 2 விரலையும் வச்சுருக்கேன்னா அதுதான்.
ரொம்பவே நன்றி சார். மக்களும் இது பயனடையட்டும் வைத்து.